சரி, டே 1ல் ரெண்டாவது match 7-3 boys versus Arun Brothers. 7-3 boys பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹிட்மேன் போடுறாருங்க. So just miss. இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 ஓவர் கவுன் பவர் பிளே.
Stand.
Hitman இவர் தாங்க, அஜித் குமாராக மாறி இருக்கார்.
முதல் ஓவர்.
ஸோ அருண் பிரதர்ஸ் அணிக்காக ஜிம்பாய் சந்தோஷ் மற்றும் 360 விக்கி. ஸ்ட்ரைக்கில் ஜிம்பாய் சந்தோஷ். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரை போட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு முருகன்.
இந்த ஓவர் சர்க்கிள் முறையில் 4 பவுலர் யூஸ் பண்ணி
ஸோ சரியான மேட்சுங்க, ரெண்டு சைடுமே வெயிட்டான பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
முதல் ஓவர் முதல் பாய்ஸ் அதை எதிர்கொள்கிறார்.
செம்ம இன்ட்ரெஸ்டாக போகுங்க அந்த மேட்ச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு மாலே ஒரு டாஸ் பாலுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
ஸோ உங்கள் சுகன் இருக்கார், ஒரு சிங்கிள்.
அங்கே ஒரு ஓட்டம்.
ரெண்டாவது பால் ஒரு ஸ்கூப் ஷாட்டுங்க, அலையில திசையில் அங்கே ஹிட்மேன் போக முடியலைங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே
ஒரு பவுண்ட்ரிங்க விக்கி பேட்லேருந்து.
4 பவுண்டரி.
ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லா சைடும் விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் விக்கி. அகேன் அதே திசையில் போயிருக்காருங்க.
சிறப்பாக மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து
இங்கே முத்துராசு சேஸ் பண்ணுறாரு, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
4 பவுண்டரி.
பேக் டு பேக் 2 பவுண்ட்ரிங்க. ஸோ அதே திசையிலங்க, கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இந்த பால் குயிக்கர் ஒன்றுங்க, சரியான ஸ்பீடில் போட்டார் முருகன்.
டாட் பந்து.
Bowler comeback. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு.
K3 boys அதை எதிர்கொள்கிறார் அருண் பிரதர்ஸ்.
அகேன் ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு அங்கே அங்கே ஆஃப்ல ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு நல்ல ஃபீல்டால் ஃபீல் செய்யப்பட்டு
ஸோ ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க.
முதல் ஓவர் விக்கெட் இழப்பின்றி
ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 10 ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ்.
7-3 பாய்ஸ் அதை எதிர்கொள்கிறார் அருண் பிரதர்ஸ்.
ஸோ ரெண்டாவது ஓவரை போட சுகன், ஏக்கர் சுகன்னு சொல்லலாம் இவரை. எல்லா பாலுமே ஏக்கரில் வீசுவார். சொன்ன பார்த்தீங்களா, கரெக்டாக ஏக்கர்லேயே போடுவாருங்க இவர்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அங்கே ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஸோ ஒரு சிங்கிள். ரொம்ப நேரமாக நான் ஸ்ட்ரைக்லேருந்து இப்போ தாங்க ஸ்ட்ரைக்குக்கே வராரு சந்தோஷ். அடிச்சிருக்காரு அங்கே ஒரு குடியேற்றம்.
சிறப்பாக ஆத்திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஸோ கேட்சை விட்டுருக்காருங்க அங்கே. சந்தோஷுக்கு ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க.
நல்ல fielding Fielder.
Run run. So third one அடிச்சிருக்காரு.
சிறப்பாக ஆத்திசையில் அடிக்கப்பட்ட பந்து
இந்த பால் நல்லா பட்டுருச்சுங்க அங்கே. ஒன் பவுன்ஸ். ஸோ தண்ணியில் பட்டு அங்கே நின்று இருக்குங்க.
அங்கே
ஸோ அவுட்ஃபீல்ட் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஸோ இங்கே 3 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
3 ஓட்டங்கள்.
3 ரன்னுங்க இங்கே. இந்த பால் ஒரு ஸ்கூப் ஷாட்டுக்கான முயற்சி அங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ கேட்சுக்கு போகலைங்க கீப்பர்.
டாட் பந்து.
ஒரு டாட் பால். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. அகேன் ஒரு ஏக்கர் முறையிலே போடுவாருங்க இவர் சுகன். ஒரு சிங்கிள். இந்த பால் அக்ராஸில் போய் நின்றாருங்க. அங்கே முத்து ராஸ் இருக்காருங்க.
சிறப்பாக திசையில் அடிக்கப்பட்ட பந்து
குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள் ஓவர்.
ஒரு ஓட்டம் மட்டுமே. விக்கெட் இழப்பின்றி 2 ஓவர் முடிவில்
ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 18 ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ்.
மூணாவது ஓவர் போடைய முருகன் வந்திருக்காரு. இவரு ஏக்கர் முறையிலே போடுறாருங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிள்.
அங்கே ஒரு ஓட்டம் மட்டுமே.
இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க, ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு.
சிறப்பாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அங்கே ஒரு நல்ல ஃபீல்டால் ஃபீல்ட்.
2 ரன். இந்த பால் குத்தி போட்ட பந்தை விட்டுருக்காருங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பந்து,
டாட்டுங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க.
டாட் பந்து, மீண்டும் டாட் பந்து.
டாட்டுங்க. அகைன் அகைன் இந்த பாலும் டாட்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, மீண்டும் டாட் பந்து.
தொடர்ச்சியாக 4 டாட் பாலை பதிவு பண்ணுறாருங்க முருகன். ஸோ லாஸ்ட் பால் அடிச்சிருக்காரு அங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ போலைங்க, பவுலர் சேஸ் பண்ணுறாரு.
நான்கை கடக்குமா? இல்லை.
பிடிச்சிருக்காருங்க அங்கே சுகன்.
அங்கே ஒரு சிறந்த மட்டை பந்து வீச்சாளரால் ஃபீல்ட் செய்யப்பட்டது.
2 ரன் ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 23 ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ். ஸோ நாலாவது ஓவரை போட ரூபன் ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். ஃபஸ்ட்டு பாலே டாஸ் பாலாக வாங்கி அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே 6க்கான வாய்ப்புங்க.
எத்தனை?
எங்கேயோ போய் விழுந்துருக்குங்க.
6, 6.
டாஸ் பாலாக கன்வெர்ட் பண்ணி மிகப்பெரிய ஆறுங்க. ஃபஸ்ட்டு 6ங்க. அகேன் போயிருக்காரு இங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க. 1 பவுன்ஸ் ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க அங்கே ஃபீல்டர். ஸோ இங்கே 2 ரன்னுங்க. ஸோ பவுலர் கார்டு சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இந்த பால் ஓ அவரே போட்டு பிடிச்சிருந்தா நல்ல ஒரு விக்கெட்டாக இருந்திருக்கும்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ இங்கே 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ 2 ரன்னுங்க.
அங்கே 2 ஓட்டங்கள்.
இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்கார் முருகன். Good fielding. So இங்கே மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராப்பர் த்ரோ இல்லை.
மீண்டும் 2.
ஒரு 2 ரன். ஓ இந்த பால் அடிச்சிருக்காருங்க அங்கே.
சிறப்பாக ஆப்போசிட் அடிக்கப்பட்ட பந்து. அங்கே கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு 4 ஓட்டங்கள்.
ஸோ கேட்சை விட்டு இருக்காருங்க. ஸோ பவுண்ட்ரிங்க. ஸோ லைஃப்பையும் கொடுக்குறாங்க, ஒரு பவுண்ட்ரி கொடுக்குறாங்க.
பவுண்டரி.
லாஸ்ட் பால் லோட்டாஸாகவே கன்வெர்ட் பண்ணி அடித்தார் அங்கே.
சிறப்பாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டிங் ஒரு சிங்கிள் ஓவர். ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 40 ரன் அடிச்சிருக்காங்க அருண் பிரதர்ஸ்.
4 ஓவர் முடிவில் முதல் பந்து.
கடைசி ஓவரை போட ரமேஷ். ஃபர்ஸ்ட் பால் ஃபஸ்ட்டு பாலே வாங்கி அடிச்சிருக்காருங்க அங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. வா, அங்க ஒரு சிறந்த ஃபீல்டால் ஃபீல்ட் செய்யப்பட்டு.
ஸோ உங்கள் கேட்சை பிடிச்சிருக்காருங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அங்கே ஒரு முறையீடு போயிட்டு இருக்கு.
அவுட்டுப்பா.
ஸோ விக்கெட் கொடுத்துருக்காங்க அங்கே. So new batsman Murali. இந்த பால் அதே லைனில் அதே ஷாட் மாதிரி தான் தடிச்சுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஆனால் இது கீழேயே போயிட்டு இருக்கு.
அங்கு ஒரு நல்ல ஃபீல்டால் ஃபீல்ட் செய்யப்பட்டு விக்கெட்.
ஸோ அங்கே 2 ரன் எடுக்கிறாங்க. 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
ஒரு ரன் மற்றும் ஒரு விக்கெட்.
2 விக்கெட் எடுக்கிறாருங்க ரமேஷ். இந்த பால் திரும்பி அடிக்க முயன்றாரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பந்து.
ஒரு டாட் பால். இந்த பால் அடிச்சிருக்காருங்க அங்கே டாப்பில்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
குட் ஃபீல்டிங். 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
சிறந்த ஃபீல்டால் ஃபீல்ட் செய்யப்பட்டு ரன் அவுட்.
1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
விக்கெட் என்ற முறையில்
அகைன் ஃபிஃப்த் ஒன் டாஸ் பாலை வாங்கி அடிச்சிருக்காரு அங்கே மிட் ஆனில்.
சிறப்பாக மிட்டாப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ இங்கே 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
2 ஓட்டங்கள்.
2 ரன்னுங்க. ஸோ 3 ரன்னுக்கு எடுக்கிறாங்க. அங்கே ரன் அவுட் சான்ஸா?
அங்கே ஃபீல்ட் மிஸ் செய்யப்பட்டு விக்கெட்.
ஸோ அங்கே 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க. ரன்னையும் எடுக்கிறாங்க, விக்கெட்டையும் விட்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் அவருடைய கடைசி பந்து நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க.
டாட் பந்து.
அங்கே அகேன் ஒரு விக்கெட்டுங்க. ஓவருங்க.
Umpire signal wicket.
So இந்த ஓவரில் மட்டுமே 4 விக்கெட் எடுக்கிறாருங்க ரமேஷ். 44, 45 target for 7-3 boys.
Sitteri மற்றும் Kurichi.
Second half start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் நாகராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் சுகன். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரை போட Kokki Kumar. First over first ball across சுட்டு இருக்காரு. அங்கே இங்கே இருக்குங்க பாலு.
வானுயர சென்ற பந்து.
ஸோ அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காருங்க கொக்கியை.
விக்கெட்.
ஸோ காட்டன் பவுல்டுங்க. நியூ பேட்ஸ்மேன் ஹிட்மேன் பிரசாந்த் இறங்கியிருக்காரு.
பால் பாய்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் போங்கடா.
ஸோ ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணார் கொக்கி குமார். இந்த பால் அக்ராஸ் விட்டு இருக்காருங்க. லெக் பை இந்த குமரன் இருக்காரு. ஸோ ஒரு சிங்கிள்.
என்னப்பா இது வயசுல ஒரு
ஸோ ஸ்ட்ரைக்கில் சுகனுங்க. ஃபர்ஸ்ட் பாலே அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க திரும்பி.
ரிவர்ஸ்
ஸோ அங்கே 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
4. ஃபீல்டர் உள்ள வந்துருப்பா, ஃபீல்டர் உள்ள வந்துருங்க.
ஸோ இவர் சரியான பேட்ஸ்மேனுங்க சுகன்.
ஏய் பால் பாய்ஸ் அந்த பேர் எடுத்து பாரு.
இந்த பால் அக்ராஸ் போனார். இங்கே அகைன் குமரன் கிட்டே போயிருக்கு. ஸோ இங்கே ரன் எதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க.
டாட் பால்.
ஒரு டாட் பால். இந்த பால் ஒரு இன்சைட் ஏஜ். அகைன் இந்த பால் டிவேட் ஆகிட்டு போயிட்டு இருக்குங்க.
அங்க ஒரு மிஸ்ஃபீல்டுப்பா. பவுண்டரி.
ஸோ இங்கே பவுண்ட்ரிங்க லக்கிலி.
ஃபீல்டர் உள்ள வந்துருக்காங்க. நம்ம பால் பாய்ஸ் எல்லாம் சிறப்பு.
ஸோ 2 பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு சுகன்.
4 4.
ஸோ லாஸ்ட் பால் திரும்பி இருக்காருங்க. டபுள் டக்குங்க அங்கே. ஸோ 1 பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
என்னப்பா இது நான்கா? ஓகே ஓகே 4.
3 பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாருங்க சுகன் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 13 ரன் அடிச்சிருக்காங்க 7-3 பாய்ஸ். ஒரு விக்கெட்டை இழந்து.
ஆல்ரவுண்டர் அங்க எதிர்கொள்கிறார்.
ரெண்டாவது ஓவரை போட உதய் ஸ்ட்ரைக்கில் ஹிட்மேன். ஃபர்ஸ்ட் பால் வாங்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு எட்ஜிங்க.
அங்க ஒரு எஜி ஷாட்.
ஃபீல்டர் இருக்கார். குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள்.
சிங்கிள்.
சைன் பால் ஒரு ஏக்கர் முறையில் போட்டாருங்க.
நல்ல ஒரு சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்துப்பா.
இங்கே தரையோட தரையா கொக்கி இருக்காரு. ஒரு சிங்கிள். இந்த பால் dot.
Dot ball,
இந்த பால் அக்ராஸ் போனார். ஸ்டிக்கு மேலே வந்துச்சுங்க. ஒரு டாட் பாலுங்க.
dot ball.
அகை இந்த பால் டாஸ் பால் அடிச்சிருக்காரு அங்கே குமரன். குட் ஃபீல்டிங்க. இங்கே ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, ஸ்டிக்கில் மட்டும்தான் ரன் அவுட்டாக மாறி இருக்கும். ஒரு single. Last one
Wide wide wide.
wide. இந்த பால் ஏக்கர் முறையில் வீசினார் அங்கே வினோ. ஸோ சரியான ஒரு அங்கே ரன் அவுட்டுங்க.
ஸோ அவரே பிடிச்சி அடிச்சிருக்காருங்க.
சிறந்த முறையில் அடிச்சாருப்பா.
இங்கே விட்டாலும் அங்கே முடிச்சு விட்டுருக்காங்க சுகனை.
4 பாயிண்ட் ஓவர் விக்கெட்.
ஓவர்.
பவுண்டரி அடிக்கலாம்.
ஸோ 2 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க 7-3 பாய்ஸ், 2 விக்கெட் இழந்து. ஸோ நியூ பேட்ஸ்மேன் முனுசாமி மூணாவது ஓவர் போட கொக்கி வந்திருக்காரு. அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க அங்கே.
தூக்கி அடிச்சாருப்பா. பவுண்டரி பவுண்டரிப்பா.
1 bounce 2 bounce ஸ்டாப் பண்ணியிருக்காரு fielder.
இல்ல, Single.
Single. Second ball cross போனாருங்க அங்கே, சரியாக கனெக்ட் ஆகலை. எடுத்திருக்காரு. இங்கே 2 ரன் புஷ் பண்ணிட்டாருங்க. ஸோ 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க. ஸோ இந்த பால் அக்ராஸ் திரும்பி அடிச்சிருக்காருங்க அங்கே. சூப்பர் ஷாட்டுங்க.
ரிவர்ஸ் ஸ்டிக்ல அடிச்சாருப்பா.
ஒன் அந்த சைடில் போகக்கூடிய ஃபஸ்ட்டு பவுண்ட்ரிங்க பிரசாந்த் பேட்டில் இருந்த ஹிட்மேன்.
எங்கப்பா பாலு? பவுண்டரி பவுண்டரி பவுண்டரிப்பா. அந்த பால் கொஞ்சம் எடுத்து போடுங்கப்பா.
ஸோ இந்த பால் இந்த சைடு போகும், ஒரு பானம் விட்டுருக்காருங்க பிரசாந்த்.
நல்லா திரும்பி அடிச்சாருப்பா.
பேக் சைடில் அந்த சைடில் அடித்தா இந்த பால் இந்த சைடில் அடிப்பான்ற மாதிரி அடிச்சிருக்காருங்க ஹிட்மேன்.
பவுண்டரி. பால் பாய்ஸ், ஏய் ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காராங்க, தனித்தனியா உட்கார சொல்லிருக்கேன்.
பேக் டு பேக் 2 பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாருங்க. இந்த பால் திருப்பி அடிக்க முயன்றார். பின்னாடி குமரன் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள்ங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் new batsman mass Muthu across கொடுத்துருக்காருங்க அங்கே.
தூக்கி அடிச்சாருப்பா. விக்கெட்டா? கேட்சுக்கான வாய்ப்பு இல்ல.
ஆறுங்க. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க mass Muthu, அவங்க டீமின் சொத்து.
பால் கொஞ்சம் எடுத்து போடுங்க சார். கொஞ்சம் இரும்பு கொஞ்சம் எடுத்து போடுங்க சார். Okay okay okay, ball boys இருக்கான். ஓகே.
ஸோ ஓவருங்க. 34 ரன் அடிச்சிருக்காங்க 7-3 பாய்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா 12 பாலுக்கு 11 ரன் அடிக்கணும். ஸோ நாலாவது ஓவரை போட சேகர் ஸ்ட்ரைக்கில் hit man. First ball First பாலே குயிக்கர் ஒன்றுங்க, டாட் பாலுங்க. செகண்ட் ஒன் போயிட்டு அக்ராஸ் அடிச்சிருக்காருங்க அங்கே.
திரும்பி அடிச்சாருப்பா.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
ஃபோரா? ஃபோர் ஃபோர். பாரி பார்த்து போப்பா, பொறுமையா போ.
ஸோ எல்லா சைட்லேயும் வந்து திரும்பி திரும்பி அடிக்கிறாருங்க பிரசாந்த். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 10 பாலுக்கு 7 ரன் அடிக்கணும்.
நெக்ஸ்ட் மேட்ச் சித்தேரி.
இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு எட்ஜு. அங்கே குமரன் இருக்காரு, ஒரு சிங்கிள்.
சிங்கிள்.
ஸ்ட்ரைக்கில் வராருங்க mass Muthu. First ball 6 அடித்தார். இந்த பால் ஒரு டிஃபென்ஸ் மைண்ட் ஷாட்டுங்க, கிளாஸிக் அடித்தார்.
அழகா தட்டினாரு.
அங்கே முரளி இருக்கார். 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
ஃபீல்டிங்கா?
ஸோ இங்கே 2 ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
சித்தேரி அணி வந்து ஃபீல்டிங்.
இந்த பால் இன்னொரு டிஃபென்ஸ்,
சும்மா அழகா தட்டி விட்டாரு.
ஒரு சிங்கிள்.
சிங்கிள்.
இந்த பால் பவுலர் கம்பேக், ஒரு டாட் பால் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே ஒரு ஓவர் த்ரோ,
கீப்பரின் கவனக்குறைவால் ஒரு ரன்.
ஒரு சிங்கிள். ஸோ ஓவருங்க. ஸோ 43 ரன் அடிச்சிருக்காங்க, 6க்கு 2.
4 ஓவர் முடிவில் dot ball dot ball.
So bowler Arun first ball டாட்டுங்க. Second ball அடிச்சிருக்காரு, தரையோட தரையா ஸ்ட்ரைட் திசையில். குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். மேட்ச் பார்த்தீங்கன்னா ட்ரா ஆகுதுங்க.
Single.
So ஸ்ட்ரைக்கில் மாஸ்முத்து, ஒரு டிஃபென்ஸ். ஸோ ரன் அவுட்டுங்க.
Wicket wicket.
So இந்த பால் அடிச்சிருக்காரு, அகைன் ஒரு கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஸோ கேட்சை விட்டுருக்காருங்க, மேட்சையும் விட்டுருக்காங்க.
நழுவ விட்டார். கேட்ச நழுவிட்ட மாதிரி இப்ப பிரைஸையும் நழுவ விட்டார்.
So match win by 7-3 boys.
Match நல்லா இருந்துச்சுப்பா, சூப்பரா போச்சு.
சரியான இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுப்பா.
இன்னும் ஒரு 5 ரன் 6 ரன் சேர்த்து அடிச்சிருந்தீங்கன்னா Arun பிரதர்ஸ்க்கு வாய்ப்பு இருந்திருக்கும்.
So bad luck for Arun brothers.